வெண்டைக்காய் சேர்த்து இந்த மாதிரி லன்ச்பாக்ஸ் செய்து கொடுங்க. திரும்ப பாக்ஸில் சாப்பாடு வரவே வராது, எல்லாத்தையுமே சாப்பிட்ருவாங்க குழந்தைங்க. அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும் இந்த ரெசிபி. காலையில் நமக்கு ஈஸி செய்கிறதுக்கு நீங்களும் இதே போல் செய்து பாருங்கள். வாங்க, இது சத்தான lunchboxrecipe எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகலாம். இதுக்கு முதல் ஸ்டவ் ஆன் பண்ணிட்டு கடாய் வச்சுருக்கேன். இதில் ஒரு 5-6 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு குக்கிங் ஆயில் சேர்த்துருக்கேன். எண்ணெய் சூடானதும் கொஞ்சமாக கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு நல்லா படபடன்னு பொரிஞ்சதும் இது கூடவே ஒரு டீஸ்பூன் அளவுக்கு உளுத்தம்பருப்பு, ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு, ரெண்டு பருப்புமே சேர்த்துட்டு மிதமான தீயில வச்சுக்கலாம். அடுத்ததாக ஒரு 2 பிஞ்ச் அளவுக்கு சீரகம் சேர்த்துருக்கேன். வெட்டி வச்சுருக்க வெண்டைக்காயை சேர்த்துட்டு வதக்கிக்கலாம். வெண்டைக்காய் வந்து ஒரு 100 கிராம் அளவுக்கு வெண்டைக்காய் நல்லா தண்ணியில் அலசிட்டு அந்த தண்ணி இல்லாமல் நல்லா பொடியாக நறுக்கி வச்சுருந்து சேர்த்துட்டு வதக்கிட்டே வந்துட்டேன் பாருங்கள். இப்போ வந்து ஒரு 50% வதங்கிடுச்சு. இது கூட வந்து பூண்டு பல் ஒரு 2 பல் பொடியாக நறுக்குனதை சேர்த்துட்டு வதக்கிக்கலாம். கூடவே ஒரு கொத்தளவுக்கு கருவேப்பிலை சேர்த்துட்டு பாருங்கள், இந்த அளவுக்கு வதங்கி வந்திருக்கு. வெண்டைக்காய் வந்து அந்த வழவழப்பு தன்மையெல்லாம் நீங்கிட்டு இந்த அளவுக்கு வதங்கி வந்திருக்கு. இப்போ வந்து இது கூட ஒரே ஒரு வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். வெங்காயத்தை சேர்த்துட்டு வெண்டைக்காயோடு சேர்த்து வதக்கிக்கலாம். இது ஓரளவுக்கு வதங்கினதுக்கப்புறம் அடுத்ததாக 2 பிஞ்ச் அளவுக்கு மஞ்சத்தூள், கூடவே தேவையான அளவுக்கு சால்ட் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். இந்த வெங்காயம் வெண்டைக்காயோடு சேர்ந்து நல்லா வதங்கி வந்துடுச்சு பாருங்கள். இப்போ இந்த அளவுக்கு வதங்கினதுக்கப்புறம் இதுக்குள்ளே தேவையான அளவுக்கு மிளகாய்த்தூள், நான் வந்து ஒரு 1/2 டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள் சேர்க்குறேன். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். தீ வந்து மிதமான தீயில வச்சுக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு கலந்ததுக்கப்புறம் நல்லா ரா ஸ்மெல்லாக போயிடுச்சு. இப்போ இதுக்குள்ளே வடித்து வச்சுருக்க சாதத்தை சேர்த்துக்கலாம். நான் ஒரு கப் அளவுக்கு சாதம் இருக்குது. அதுக்கு முன்னாடி கொத்தமல்லி இலைகள் கொஞ்சம் சேர்க்குறேன். சேர்த்துட்டு ஒரு முறை கலந்து விட்டுட்டு இதில் நம்ம வடித்து வச்சுருக்க சாதத்தை சேர்த்துக்கலாம். நீங்கள் மீந்த சாதம் இருந்தால் கூட பரவாயில்ல, அதை கூட சேர்த்துக்கலாம். இப்போ வந்து ஒரு கப் அளவுக்கு சாதம் ஒயிட் ரைஸ் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். நல்லா அந்த சாதம் சூடு ஏறி மசாலாலாம் ஏறணும். ஒரு 5 நிமிஷத்துக்கு கலந்து விட்டோம்னா நமக்கு சுவையான வெண்டைக்காய் சாதம் ரெடி ஆகிடுச்சு. குழந்தைங்க விரும்பி சாப்பிடுவாங்க. கண்டிப்பாக இந்த ரெசிபி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். பாருங்கள், சூப்பரான வெண்டைக்காய் friedrice ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். டேஸ்ட் அற்புதமாக இருக்கும். எண்ணெய் தேவைப்படுதுன்னா இன்னும் ஒரு 2 டீஸ்பூன் 3 டீஸ்பூன் எக்ஸ்ட்ரா கூட சேர்த்துக்கலாம். அதே மாதிரி பூண்டு வந்து பொடியாக நறுக்கி போட்டோம் இல்லைங்களா, இடிச்சிட்டு கூட சேர்த்துக்கலாம். அது உங்களுடைய விருப்பம்தான். சுவையான வெண்டைக்காய் friedrice ரெடி ஆயிடுச்சு. செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நம்ம சமையல் சூப்பர் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்க்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணிக்கோங்க.